திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஏழு, அதிகாரம் கடவுள் வாழ்த்து. ஒரு முறை முல்லா தனது மனைவியுடன் கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். கப்பல் பயணத்தை இருவரும் ஆனந்தமாக அனுபவித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது கடலில் திடீரென்று கொந்தளிப்பு ஏற்பட்டது. ராட்சத அலைகள் எழும்பி உயர்ந்தன. கப்பலே கவிழ்கின்றது போல் சூறாவளி காற்று சுழற்றி அடித்தது. கப்பலில் இருந்த பயணிகள் அனைவரும் இனி உயிர் பிழைப்பது கடினம் என்று பதற்றமடைந்தனர். இறைவா இறைவா என்று பயத்தில் அனைவரும் அலறியபடி அங்குமிங்கும் ஓடினர். ஆனால் முல்லா மட்டும் எவ்வித பயமும் இல்லாமல் வழக்கம் போல மகிழ்ச்சியாகவே ஆடிப்பாடிக் கொண்டிருந்தார். முல்லாவின் செயலை பார்த்த அவரது மனைவிக்கு ஒரே குழப்பம். இந்த ராட்சத அலைகள் நம் அனைவரையும் விழுங்கிவிடும் என்று உங்களுக்கு சிறிது கூட பயமில்லையா என்று தயங்கியபடி முல்லாவிடம் கேட்டார். அதை கேட்ட முல்லா கோபமாக தனது விழிகளை உருட்டினார். தம் இடுப்பிலிருந்து குருவாலை எடுத்து மனைவியின் கழுத்தில் அழுத்தியபடி முறைத்தார். ஆனால் அவரது மனைவியோ எவ்வித சலனமும் காட்டாமல் மௌனமாக இருந்தார். அப்போது முல்லா, இந்த கத்தி உன்னை கொன்றுவிடும் என்று உன் மனதில் பயம் தோன்றவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவரது மனைவி, கத்தி கொலை செய்யக்கூடியதுதான், ஆனால் அதை பிடித்திருக்கும் கைகள் என் கணவருடையது அல்லவா? அவர் அன்பு மனம் என்னை எதுவும் செய்ய அனுமதிக்காது என்பதை நான் அறிவேன். அதனால் எனக்கு எந்த பயமும் தோன்றவில்லை என்று பதிலளித்தார். அதை கேட்ட முல்லா சிரித்தவாறே, அதே போன்றுதான் இந்த அலைகள் நம்மை தீங்கு செய்யக்கூடியவைதான். ஆனால் அவற்றை இயக்கும் இறைவன் கருணையுள்ளவன், அன்பு மனம் படைத்தவர். அவரை நம்பி வாழ்வோர்க்கு அவர் எந்த தீங்கையும் செய்ய மாட்டார் என்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கிறது. அதனால்தான் பயப்படாமல் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றார். தனக்கு ஈடு இணையில்லாத கடவுளின் திருவடிகளை பின்பற்றி நடப்பவர்களை தவிர மற்றவர்களுக்கு மனக்கவலையை போக்குவது கடினம் என்பதை தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பக்தியின்மை பயத்தை கூட்டும், பக்தி மகிழ்ச்சியை கூட்டும். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.